குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
Karnataka வில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் பஸ்ஸில் இலவசமாக பயணிக்கலாம் என காங்கிரஸ் உறுதியளித்தது. அதன்படி தேர்தலில் வெற்றி பெற்றதும் பெண்கள் இலவச பயண திட்டத்தை முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி.கே. சிவக்குமார் துவக்கி வைத்தனர். இது சாத்தியமில்லாத திட்டம், போக்குவரத்து கழகத்தின் நிதி நிலைமையை மோசமாக்கிவிடும் என எதிர்க்கட்சியான பாஜ கூறியது. இத்திட்டத்தால் Karnataka அரசு போக்குவரத்து கழகத்துக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதால் பஸ் கட்டணத்தை உயர்த்த Karnataka அரசு முடிவு செய்துள்ளது. இதுபற்றி Karnataka மாநில சாலை போக்குவரத்து கழக தலைவர் சீனிவாஸ் தும்கூரில் கூறியதாவது: Karnataka வில் கடைசியாக 2019இல் பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டது. பெண்கள் பஸ்ஸில் இலவசமாக பயணிக்கும் திட்டத்தால் போக்குவரத்து கழகம் நிதி நெருக்கடியில் உள்ளது. கடந்த 3 மாதங்களில் 295 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதை சரிக்கட்டியாக வேண்டும். இதனால் 2019ற்கு பிறகு பஸ் கட்டணத்தை உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. 15 முதல் 20% வரை பஸ் கட்டணத்தை உயர்த்த அரசிடம் அனுமதி கேட்டுள்ளோம். ஒப்புதல் அளித்ததும் கட்டண உயர்வு அமலுக்கு வரும். பெட்ரோல், டீசல் விலை உயர்ந்துவிட்டது. பஸ் உதிரி பாகங்களின் விலை உயர்ந்துவிட்டது. இந்த ஆண்டு போக்குவரத்து ஊழியர்களின் சம்பளத்தையும் உயர்த்தியாக வேண்டும். இப்படிப்பட்ட சூழலில் பஸ் கட்டணத்தை உயர்த்துவதை தவிர வேறு வழியே இல்லை என போக்குவரத்து கழக தலைவர் சீனிவாஸ் கூறினார். சீனிவாசின் பேட்டி பஸ் பயணிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ள நிலையில் காங்கிரஸ் அரசை திட்ட துவங்கினர். இதனால் போக்குவரத்து துறை அமைச்சர் ராமலிங்க ரெட்டி அந்தர்பல்டி அடித்தார். பஸ் டிக்கெட் கட்டணம் உயராது, பஸ்ஸில் பெண்கள் இலவசமாக பயணிக்கும் திட்டம் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு தொடரும் என ராமலிங்க ரெட்டி கூறினார். பஸ் கட்டணம் உயரும் என ஒருவரும் உயராது என இன்னொருவரும் சொல்லி Karnataka மக்களை ஏமாற்றுகிறார்கள். இப்போதைக்கு இல்லை என்கிறார்கள். கடைசியில் ஏதாவது சொல்லி மக்களை குழப்பி கட்டண உயர்வு சுமையை மக்கள் தலையில் சுமத்தத்தான் போகிறார்கள் என சித்தராமையா மற்றும் சிவகுமாரை பாஜ தலைவர்கள் சாடினர். பெண்களுக்கு பஸ்ஸில் இலவசம் என அறிவித்து மெட்ரோ ரயில் வருமானத்தில் பாதிப்பை ஏற்படுத்திவிட்டார்கள் என பிரதமர் மோடி லோக்சபா தேர்தல் சமயத்தில் கூறியிருந்தார். டில்லி, தமிழகம், Karnataka, பஞ்சாப், தெலங்கானா ஆகிய மாநிலங்களில் பஸ்ஸுகளில் பெண்கள் இலவசமாக பயணிக்கும் திட்டம் அமலில் உள்ளது.